மர ஒரு மரம் ஒரு மனுஷனுக்கு நிழலை கொடுக்கலாம், நல்ல ஒரு இதை தரலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து நிறைய அற்புதங்களை செய்யுமான்றது எனக்கு தெரியாது, உண்மையாக தெரியல.
கட்டாயம் வீடியோ பார்க்கக்கூடிய மட்டக்களப்பு உறவுகள் அனைவருக்கும் ஒரு சலூட்.
ஓ கண்டிப்பாக.
சலூட் போடும், சலூட்.
வணக்கம்.
இதில் வந்து சிறப்பம்சம் என்னன்னு சொன்னால் பூசை நாட்களில் வந்து நிறைய சாரைய போத்தல்கள் கொண்டு அடுக்குவாங்க. ஓ சாரைய போத்தல் மயம்.
பின்னால நிப்பாங்க
இப்போ கிட்டடியில் ஒரு பூசை கொண்டு பார்த்தோன்னா
இந்த ரோட்ல இந்த கேடிச்சு தாங்க இருக்கும் போல மேல.
எங்கட கார் வந்து போனான் அதுக்குள்ள.
அது அப்படி அந்த எங்கடையில் தான் வந்திருக்கும், வேற ஒன்றும் வந்திருக்கா இல்லை டிராக்டர் வந்திருக்கும்.
எங்கட எங்கட காரை நான் கீழே இறக்கினேன், நீ அதை வந்து வேற.
மட்டக்களப்புலேருந்து வீடியோ பார்க்குறவங்களையும் வந்து இந்த இடத்துல இருந்து நான் கேட்டதாக சொல்லிக்கொள்கிறேன். இந்த இடத்துல
கட்ட
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் கவிதாஸ்.
அதாவது வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் கவிதாசாக்கள்கிட்ட வீட்டை இப்போ வந்து எங்களை எஸ்கேவி இதில் போடுறாங்களோ அதில் பாருங்கோ. இங்கே வந்து சாப்பிட்டது போ எல்லாமே வந்து நல்ல சந்தோஷமான முறையில் இருந்துச்சுது. இப்போ இப்படியே வந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே மட்டக்களப்பில் வந்த பொழுது நிறைய இடங்களை வந்து தம்பியாக்கள் சுற்றி காட்டியிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ போகிறது வந்து எங்கே கவிதாஸ்?
அதாவது குறிப்பாக சொல்ல போனால் இப்போ நாங்கள் ஆசைப்பட்டன்றதுக்கு அப்பால் வந்து வந்த அந்த ஒரு அக்கா வந்து சொல்லியிருந்தா, அவள் வந்து ஏதோ ஒன்றில் வந்து சேஞ்ச் பண்ணி பார்த்துருக்கா வந்து, அதாவது யதுவாகல்ற ஊரில் இருக்கக்கூடிய ஆயிரம் கால் மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து என்னென்னு சொன்னால் அந்த ஆயிரம் கால் மாதிரி வந்து ஆலமரத்தில் விழுதுகள் வந்து அப்படி கால் மாதிரி இருக்கும்.
ஆ
அதுதான் அதில் ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ வந்து அந்த வந்த அம்மாக்களுமே வந்து சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வந்து கட்டாயம் யதுவாகல்ற வீட்டில் வீட்டையும் போகணும் அப்படின்னு சொல்லி.
ஆமாம்,
அப்போ இது ஒரு பெரிய ஒரு சான்ஸ் சான்ஸாக போய் தானே அவங்களையும் கூட்டிகிட்டு போன மாதிரி இருக்கும்.
எல்லா இடமும் போகக்கூடிய சான் சந்தர்ப்பம் இருக்குது. எல்லா இடத்தையும் பார்க்குறதாகவும் இருக்குது, எல்லா வீட்டையும் போகக்கூடிய மாதிரியும் இருக்குது.
இப்போ அந்த வகையில் வந்து நாங்கள் வந்து இப்போ ஆயிரங்கால் மண்டபம் அந்த ஒரு இடத்துக்கும் போயிட்டு, அதே மாதிரி வந்து அக்கினியாகல்ற வீட்டையும் போயிட்டு அவங்களோட ஒரு டீ டைமு டீ டைம் டீயும் குடிச்சிட்டு பிஸ்கெட்டும் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கோம்.
கண்டிப்பாக
அதே மாதிரி அம்மா அவங்க வந்து கட்டையமாகல்ற வீட்டையும் போகணும்னு சொல்லியிருந்தாங்க.
அங்கே
அதை வந்து நாங்கள் வேறையாக வந்து வீடியோ செய்வோம், எல்லாத்தையும் வந்து அப்டேட் பண்ணுவோம்.
பார்த்துக்கொள்ளும். மற்றது வந்து முக்கியமாக மட்டக்களப்புலேருந்து வீடியோ பார்க்குறவங்களையும் வந்து இந்த இடத்துல இருந்து நான் கேட்டதாக சொல்லிக்கொள்கிறேன்.
வித்தியாசமான ஒரு காணொலி.
இந்த இடத்துல சந்தர்ப்பம் கிடைச்ச அனைத்து உறவுகளுக்கும் ஓ கண்டிப்பாக வணக்கம்.
கட்டாயம் வீடியோ பார்க்கக்கூடிய மட்டக்களப்பு உறவுகள் அனைவருக்கும் ஒரு சலூட். சலூட் போடும், சலூட். ரைட்.
அப்படியே வந்து நாங்கள் இப்போ யதுவிட்ட போயிட்டு யதுவிட்ட போனாலும் நிறைய விஷயங்களை யது செய்யணும் போகணுமென்ற மாதிரி காட்டணும்னு இருந்தால் அதில் பார்த்து கொண்டு முக்கியமாக அந்த நீங்கள் சொன்ன அந்த
ஓ அவன் முக்கியம் சொல்லியிருந்தா அவனோட வீட்டை வாழை மரம் கொஞ்சம் நட்டுருக்கானா அது பாத்தி குடிக்கணுமா, பாத்தி குடிக்கணும்.
அப்படியே செஞ்சு சாப்பிட்டோம் படி என்ன நாட்டுக்கோழி கனவை மற்றது ஆற்று மீனெல்லாம் சாப்பிட்டு சமைக்கத்தானே வேணும்.
அது இப்போ நீங்களும் பாரு பேர். ஓ ஓ ஓ
படியாக போய் எல்லாத்தையும் செய்து கொள்வோம் என்ன. ஓகே, அப்போ ஓகே வழுக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் அதை ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நம்புறேன். தம்பி ரெடி வழுக்கிட்டான் போம் என்ன. Okay சரிம்மா,
right, okay, let's go.
தம்பி இந்த ஆயிரங்கால் புள்ள கோயிலுக்கு போகிறானே, அங்கே போகிற கொஞ்சம் பொழுதுக்கு முந்த போய் பார்த்துட்டு மற்ற.
ஓ ஆ யானை யானை சரி சரியா
அப்பா கட்டி பிடிச்சாண்ட வேற ஆள் அள்ளி கட்டி
சரி சரி வாரம் போய். ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ தும்மங்கனிக்கு வந்துட்டோம். அதாவது இந்த குலுக்கங்களை பார்த்தாலே விளங்கும்.
உங்கணிக்கு வந்தோடனே நடுக்கமாக தான் கிடக்கேன்.
அது என்ன ஏ டுவெண்ட்டியாடா road twenty nine eight twenty nine ரோட்டால் போயிட்டுருக்குறோம்.
twenty nine
உண்மையிலே சந்தோஷமாக இருக்குன்னு நாளை அப்புறம் அக்கினியும் அவங்களோட வீட்டை வந்து போகிறான். அதை நினைச்சா எனக்கு கண்ணீர் வருகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் வந்து அக்கினி வந்து அவங்களோட வீட்டு ஹோம் டூர் அப்படின்றத விட அவங்களோட அந்த வளவுகள், காணிகள், அந்த பலாமரங்கள், அந்த அப்படியான விஷயங்கள் வந்து அவங்களோட வீட்டை வந்து நிறைய வந்து இருக்குதாம். அப்போ வந்து எங்கிட்ட வந்து கவலைப்பட்டு காய்ச்சிருந்தோம், நீங்கள் வீட்டை வாரினீங்கன்னா எங்களோட அந்த இதுகளை வந்து ஒன்றையுமே நீங்கள் காட்டல அப்படின்னு சொல்லி. அப்போ அதற்கான வாய்ப்பை வந்து இன்றைக்கு நீங்கள் சுமனண்ணாட உங்களோட வீடியோவில் வந்து அது வந்து இன்றைக்கு வந்து அது ஒரு என்ன பிரசன்னமாக போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு முதல் நாங்கள் இப்போ வந்து
விளையாட்டாக்குற
பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சு ரெடியா இருங்க.
அதாவது அக்கினி டூரன்னு சொல்லுவோம் ஏன் அப்படி சொல்லி போட்டு நம்ம காணியை காட்டுவோம். அப்போ அதுக்கு முதல் நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அந்த ஆயிரம் கால் மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க.
தேக்க ரெடி
அப்போ அதாவது வந்து அந்த அதாவது அந்த ஆலமரத்து விழுதுகள் வந்து அப்படியே கால் மாதிரி இருக்குமாம். அதால் வந்து அதுக்கு வந்து ஆயிரம் கால்.
உண்மையிலேயே கால் மாதிரி தான் இருக்குமோ?
ஓ அப்படி வந்து ஃபுல்லாகவே வந்து
எல்லாம் இல்லை, ஒரு சில கை மாதிரி இருக்கு.
ஒரு சில கை மாதிரி, ஒரு சில வந்து அந்த நட்டுவ காலியில் கால் மாதிரி இருக்கும். அப்படி அப்படி வந்து கொடுத்து வைக்கணும்.
எல்லாம் பார்க்க கொடுத்து வைக்கணும்.
நான் நார்மலாக வந்து அங்கே வீட்டுக்கு போகிற அந்த ஒரு பாதையை வந்து நான் நார்மலாக காட்டுவேன். ஆல்ரெடி நாங்கள் வந்து காட்டியிருப்போம். உண்மையிலேயே வந்து பாருங்கள் எவ்வளோ ஒரு
இருக்கு சாப்பாடு.
என்ன மேடம் தண்ணியெல்லாம் எப்படி மழை பெய்தா எப்படி நிற்கும்?
தண்ணி வரும், தண்ணி வரும், கண்டவாட்டுக்கு
கேணி மாதிரி தான் இருக்கு மேடம்.
அதை விட கொஞ்சம் பெருசா நிற்கும் மட்டு கவுண்டர்
வரும்.
ஆ
இந்த மட்டு கணிக்கும்.
கடல் மாதிரி தான் இருக்கும் போல. அது
கொஞ்சம் உயரமா இருக்கும்.
ஆ
தட்டி வேனில் போகிற மாதிரி கிடக்கு.
ம்
ஆமா.
தட்டி வேன் தட்டி வேனில் போகிற மாதிரி கிடக்கு.
ஓ ஓ ஏனண்டா இது வந்து இப்படி ரோட்டு வந்து இவ்வளவு விட்ட காரணம் வந்து இந்த சாப்பிட்டு அனுப்புவாங்க நீங்க.
ஓ ஓ ஓ குளிக்க எடுக்க என்ன?
இப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களை நான் கொண்டு வரேன் ரோட்டால வந்து.
சிறந்த ஒரு விளக்கத்தை வந்து அக்கினி வந்து இப்போ வந்து தெரிவிச்சிருக்கிறார். அதாவது இந்த ஆட்டங்குழுக்கங்கள் என்னன்னு சொன்னால், ஒரு இடத்துக்கு போய் நீங்கள் சாப்பிட்டு இந்த ரோட்டால் வந்தீங்கன்னு சொன்னால் அந்த சாப்பாடுகள் செமிவாடு அடைஞ்சா தானே அவன்கிட்ட விட்டு போய் சாப்பிடலாம் நீங்கள் ஏதாவது. இப்போ அதற்கான ஒரு உத்தியாக வந்து இந்த ரோட்டை வந்து கையாண்டு இருக்காங்க.
உண்மைதான். அவனுக்கு எல்லாம் சரியா விளங்கு டக்கு டக்குன்னு என்ன.
விளங்கும்.
இல்லாட்டி உங்களை ஹைவேல கூட்டி போய்க்கிறேன்.
ஐயோ அப்படி உண்மையிலே சந்தோஷமா இருக்குது. இப்போ நாங்கள் வந்து சந்தோஷமான ஒரு பயணம். உண்மையிலேயே மட்டக்களப்பு ட்ரிப்புமே வந்து ஒரு நல்லா தான் இருக்குது. முக்கியமாக வந்து எங்களோட வந்த அந்த நோர்வே அம்மாக்களுக்கு நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கொள்கிறோம்.
கண்டிப்பா.
ஏன்னு சொன்னால் அவங்களுமே வந்து எங்களோ எங்களோட சேர்ந்து நீங்களும் பயணிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையால் தான் நாங்கள் வந்து இப்போ இந்த ஒரு பயணத்தை வந்து மிகவும் திறன்பட சந்தோஷமான முறையில் வந்து நாங்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே நினைக்கவே வந்து அழுகுதான் வருது எனக்கு.
கத்தா இதுக்கெல்லாம் கத்தலாம் ஒரு
அதை விட வந்திருக்கிற அக்காவும் அப்படி.
வந்திருக்க அக்கா அங்கிளாக்கள் மற்ற அந்த தம்பி எல்லாருமே வந்து நன்றி உண்மையா எங்களையும் உங்களோட சேர்ந்து இணைச்சி இந்த பயணத்தை ஆரம்பித்ததுக்கு. சரி, நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த ஆயிரங்கால் ம- மண்டபம் அப்படின்ற அந்த ஒரு இடத்துக்கு கிட்ட போயிட்டு நாங்கள் வீடியோ சந்தோஷமான முறையில் வந்து கண்டினியூ பண்ணுறோம் என்று சொல்லிக்கொண்டு இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு பவுஸ்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து இது வந்து இப்போ புதிதாக வந்து போட்டவங்க.
அதான் சிக்கலாம் இது.
ஆனால் அந்த மலைக்கு கொஞ்சம் அடிச்சிட்டு போயிடுது நடுவால. ஏன்னா வந்து என்ன சொல்றேன், இதெல்லாம் வந்து மழை காலத்துல வந்து அந்த தண்ணி வந்து தேங்கி தான் அந்த உடைச்சது இதெல்லாம் வந்து. அப்போ வந்து என்ன செய்யறேன்டா, நாங்கள் வந்து ஊரில் இருக்கிற பழைய வீடுகள் வந்து இடிச்சா வந்து அப்போ இது வலிக்கிற பள்ளத்துல நிரப்ப வந்து போட்டிருக்கு. சில பேர் வந்து அப்படியான உதவிகளை செய்வீனும். ஆனால் ஏ அங்கால ஆ
கையளித்தமைக்கு நன்றி. அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே அஹ், என்ன கோயில் ராயாது?
நாகதம்பிரான் கோவில்.
ஆமாம் கோயில். உண்மையிலே வந்து இதில் வந்து நாங்கள் திருவட்டாரத்துக்கு வந்த ஒரு ஞாபகம் உண்டு எனக்கு, பழைய ஞாபகம் மூட்டுதோ. உண்மையிலே வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியான பாதை தான் இனி வந்து எங்களுக்கு இருக்க போகுது.
ஆனால் இனி கொஞ்சம் பரவாயில்ல நினைக்கிறேன் நான் பார்வைக்கு.
இதுதான் மோசமாக கிடக்கு.
இல்லை இல்லை இனிதான் மோசமா இருக்கு. ஆனால் அதை விட இது கொஞ்சம் நல்ல.
ஒருக்கா யானையில நம்ம எருமை மாட்டும் பட்டிமாய் பார்த்து இந்த ரோட்லானே என்ன?
கடவுளே, இதானப்பா ஏரியா,
திருவனந்தபுரம் யானை.
ஓ இப்போ வந்து நாங்கள் அம்மாக்களுக்கும் யானைகளை காட்டி அதன் அஹ், அதன்
இதுதானே ஏரியா. ஆனா ஜானவங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் பார்க்கலாம். சில நேரம் வந்து இந்த ரோட்டு கரையோரம் வந்து நிற்கும் வந்து.
நம்ம யானையை தேடி போனாங்க சாமரிக்கா.
ஓ நம்ம போனோம் இரவையில்
இரவு மட்டும் பகலில் திருவனந்தபுரம் போனோடா, இது படிக்கலாம் கொண்டு.
பகல்லையும் ஒருக்கா போனோம். ஆமாம் அந்த ஏரியா.
ம்
ஆனால் உண்மையிலேயே எங்களுக்கு இந்த ஊர்ல இருந்துமே கூட வராத ஒரு அக்கறை வந்து எங்களோட வந்த அந்த அக்கா வந்து இதை எங்கே சேஞ்ச் பண்ணி எடுத்தான்னு சொல்லி தெரியல.
ஓண்டா, நானே மறந்து போனோம் அந்த ஏரியாவை.
அதை நினைச்சா பெருமையா இருக்கு எங்களோட ஏரியாவும்.
மற்றது நீங்கள் சந்தோஷப்படணும் இந்த ஏரியா மேப்பில் வந்திருக்கண்டு.
உண்மை அதுதான் நான் சொல்ல வந்தேன் இப்போ. அதை நினைச்சு சந்தோஷமா இருக்கு எங்களோட ஏரியாவும் இப்படி பிரபலியமா இருக்குன்னு நினைக்கும் போதும், அதுவும் அக்கினிற ஏரியா குறிப்பா நினைச்சு பார்க்கல சந்தோஷமா இருக்குது.
அதுதான் ரெண்டு ஏரியா.
இனி வருங்காலத்துல அக்கினியும் பெரிய ஒரு செலிபிரிட்டி ஆகி வார ஒரு சுச்சுவேஷன்ல வந்து
ம்
விலங்குல கதை என்ன வருங்காலத்துல என்ன இப்ப என்ன அவன் கதை நேற்று கல்லடியில சொன்ன கதை உனக்கு தெரியாது.
சீ இப்ப இருக்கேடா இல்ல. ஓ வால்பேப்பர் வெல் பேப்பர்.
ஆள் பொட்டை வந்த போட்டோ தான் முன்னுக்கு படமா விட்டுருக்காளாம்.
அது திருஷ்டி எழுதுக்காப்பா விடியத்துல.
ஏன் போன்ல போன்ல திருஷ்டி அழிய போடுறோம்.
இல்ல, அது சில பொட்டையில வந்து பொட்டையெல்லாம் பொடியல, சில பிள்ளைகள் வந்து இந்த போன்லாம் விடியுதுகள்.
ஓ
நான் சும்மா சொன்னா நீ நம்பி உண்மையா விளக்கம் கொடுக்கா, உனக்கும் ஒரு ஆசை.
ஓ
ஆனா வந்து ஆனா அந்த மலைக்குள்ள வந்து அந்நேரம் பழையாக்கள் வாழ்ந்த மாதிரி இந்த சில இல்ல அந்த எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. பிறகு வந்து ஏதோ நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஓ
நான் இறங்கி பார்த்தீங்க உள்ள.
அது இப்போ திடீர்னு கணக்கு யானை வந்தால் வான்குடி வெட்டில என்னண்டு போகிறது?
ஆமா விட்டது விட்டது வேணைகளை எடுக்க வேண்டியான்.
வெட்டினா பள்ளத்து கம்பளம்.
மானும் வந்தவன் அப்பாச்சியில போனவனா நாங்க மூணு பேர்.
ஓ நான் அனுசன் மூணு பேர் போனாங்க.
ஆ மூணு பேர்.
அப்ப நீங்க அப்ப கேட்க வரலன்னு சொன்னீங்களா நீங்கள்?
சரி
அது அது அந்த அங்க வளகாம
பல பழைய ஆமா இங்க வந்தா இங்க நீங்க ஒரு வந்த அனுவாக்காக்கள் செல்லக்கிளியா பாலாம்.
டிராக்டர்ல போன வாங்கி கிடக்கு.
வந்திருப்போம், நான் மறந்துட்டேன்.
இல்ல இல்ல எனக்கு இப்ப ஒரு ரெண்டு வயசு முதல்ல நினைக்கிறேன் நான்.
ஆ
அனுஷாக்கள் வந்து நின்று அனுஷாக்கள் வந்து நின்று
அனுசியா வந்துங்களோ.
யானை சோறா நிற்கும் முதலுக்கு.
ஓ
இல்லை, ஆனால் இப்போ நிற்காது.
இப்ப நிக்காது.
ஆனால் சில டைம்களில் வந்து இப்போ அந்த வயல் வெட்டி சீசன்டா வந்து பார்க்கலாம். ஏன்னா நான் இங்கே இப்போ எங்கால போயிட்டேன்னு தெரியா என் அப்பால.
உண்மையிலே இங்கால ஏரியா வந்து பார்க்க எப்படி இருக்குது. அந்த மலை பிரதேசங்க, அதாவது நம்ம போகிற வழியில எப்போ வந்து தோட்டம் இருக்குன்னு சொல்லி தெரியல. உண்மையிலே பார்க்கவே ஒரு அழகா இருக்குண்டாப்பா. கச்சான் சோழன் இவர் அம்மாச்சி ரெடி கொலஸ்ட்ரால் கொஞ்சம் இருக்காது கிட்டே.
மழை
ஓ
எப்படியா எழுபத்தெட்டு எண்பத்தொரு வயசு இருக்குடா.
ஓ
ஆனால் இந்த ஏரியா பார்க்க இப்போ எப்படி காஞ்சி போயிருந்தோம். அந்த மழை இல்லாத டைமில் வந்தோமா இங்கே வயல் வழி செய்கிற குறை பார்க்கல. ஏன்னா தண்ணி வாரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
மழை வந்தாலும் செய்யலாது உண்டும்.
இல்லை இல்லை மழை வந்தால் மழை மழை சீசன்டா வந்து இல்லை அப்படி நிற்காது.
கடல் மாதிரி நிற்கும் போல பள்ளத்தை பார்க்க.
இல்லைண்ணா
மழை வந்து வயல் செஞ்சால் ஒரு அழகா இருக்கும் பார்க்குற இந்த ஏரியா வந்து அப்படி பச்சை பச்சலா.
இப்படி இருக்குல்லண்ணா, இதுக்கு இப்படி இப்படி இருக்குன்னு சொன்னா அதுக்கான வாய்க்கால் ஒன்றும் அங்கங்கே இருக்கும். தண்ணியெல்லாம் ஓடி போய் இது
அங்கால சைட் வாய்க்கால் தானேடா.
எங்க போகுது அவ்வளோ தண்ணி?
ஆறுல ஆற்றுல போய் கலக்கும்.
இதுல நிறைய கதைகள் இருக்குது, இருந்தாலும் சொல்லிக் கொள்ளலாம் கிடக்கு.
அந்
சொல்லு சொல்லு பரவாயில்ல.
அதில் பேர் வெட்ட வேண்டிய யாரும் சும்மா சொல்லுவா. அதை விட
சரிப்பா.
எல்லாம் ஜான காவல் கூடுதல் அங்க.
அதான் இந்த இதை சிராம்பியன்னு சொல்லுவாங்க. இதை இங்கே இங்கே தான் அந்த வயல் செய்த டைம்ல வந்து இந்த வயலுக்கு வந்து காவல் அனுப்பாங்க இந்த வயல்கார சொந்தக்காரர்கள்.
அதாவது யானைகளுக்கு வந்து வாரதை வந்து கண்காணிக்கிறதுக்கு வந்து இது வாடி போட்டு இதில் வந்து அந்த லாம்புன்னு சொல்லுவாங்க, நெருப்பு பந்தல் இட்டு நல்ல ஒரு படுக்கை ஒன்று படுப்பாங்க.
ம்
பார்த்தாலே ஆசையாக இருக்கு நம்மளும்.
அந்த டைம்ல என்ன செய்யணும், இங்க நிற்கிற டைம்ல வந்து கிழங்கு விற்கிற அப்படியான சில சில சம்பவம் நல்லா இருக்கும் அந்த டைம்ல.
ஆ கச்சான வைக்கிறது.
ஓ ஓ
யாதோ நீ அதை எவ்வளோ என்ன வேணும் தெரியுமோ, ஒளி வாங்கிய கையளித்தமைக்கு நன்றி என்று சொல்லியிருக்காது. அப்பன் ரெண்டு பேருக்கும் இடையிலான வித்தியாசம் தெரியும்.
ம் ம்
சரியோ? நீ இப்போ அதை ஓ
இப்போ கதைக்கியோ இப்போ திடீர்னு சொல்ல கதை வருது எனக்கு.
இல்லை நீ காய்ச்சி முடிஞ்சோன்னே இப்போ வந்து கவிதாஸ் தொடர்வாருன்னா நான் தொடங்குவோம் விளங்கோ.
ஓ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து இதை கவிதா தொடங்குவார்.
வர்றாப்பா
தொடங்கு
கதைச்சு முடிச்சிடலாம் அப்படியே சொல்றான்டாப்பா.
உடனே தொடங்கி விட்டான், உடனே தொடங்கி விட்டான்.
இல்ல இல்ல வயதுக்கு மூத்தாள் நீ, அப்பனா உனக்கு தான் முதல் மரியாதை இருக்கும்.
எங்க போகுது
இது இப்படித்தான்.
இதுக்கே போகுது பாப்பு பார்க்கல. ஆனா இங்கால கொஞ்சம் ரோட்டு ஓகே இருந்தாலும் அதை விட பள்ளங்கள் கொஞ்சம் சமமாக கிடக்கிற மாதிரி இருக்குது.
ஆ ஆ
இந்த ரோடு? இந்த கேடிச்சு தான் கண்டிருக்கும் போல முதல்ல.
ம்
எங்கட கார் வந்து போனான் அதுக்குள்ள
அது அப்படி அந்த எங்கடையில தான் வந்திருக்கும், வேற ஒன்றும் வந்திருக்கா. இல்லை டிராக்டர் வந்திருக்கும்.
எங்கட எங்கட காரை நான் கீழே இறக்கினான், நீ அதை வந்து வேற.
இல்ல இல்ல உண்மை கதை. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் டைம் கேடி ஜீவன வரும்னு நினைக்கிறேன் நான்.
டிராக்டர் அதானே சொல்றேன், டிராக்டர் வந்திருக்கும்.
பார்த்து
ஏடிஹெச் வந்திருக்கும்.
ஒன்றும் யோசிக்காதீங்க, இறங்கி தான் பார்க்கணும் போல. நான்
மேலே பாருங்க மக்களே, அந்த பாதைகள் பாதைகள் வந்து அப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இருக்குன்னு சொல்லி அவ்வளவு ஒரு அவ்வளவுக்கு ஒரு இக்கட்டான ஒரு நிலைமையில தான் வந்து இந்த பயணம் வந்து அமையுது.
இல்லை வார இல்லை வார தொடங்காத. வாங்க வாங்க கீழே தட்டு பண்ண தெரியாது. இந்த ரோட் ஃபுல்லா என்ன சொல்ல, அந்த கொஞ்ச நாள் முன்னாடி போட்டவங்க
அந்த யோசிச்சு பாருங்கம்மா, நந்தா இருக்கிற இணல்கள்ல இந்த இந்த வேப்ப மர இணல்ல இருந்து காட்சி விளையாடணும்
இவ்வளோ கேப் நிக்கி ஒரு அரை அடி கேப் நிக்கி கீழே.
அது தெரியும் எனக்கு.
கடவுளே.
ம்
பன்னெண்டு போட்டு காட்டு விளையாடு தான் இருக்குது.
யானை வந்து தும்பிக்கையால கட்டும் பின்னால் உழமுங்க காணும்.
அங்க கா காமரா சிலை ஒன்று வச்சுக்கிட்டு இந்த
அங்காதி உண்மையாக இப்போ நல்லா தான் இருக்கேன். தடியும் மட்டும் உண்டி விட்டு கிடக்கண்ணே.
தடியில தடியில குத்தி இருக்குங்க.
இங்க வர்ற திரும்பி திராப்பா.
ஏன்டா நீ அழுத்தாடுற? வெறும் என்ன காட்டுற அந்த திரும்ப இனிமே அப்படி கேள்.
இங்க வர எப்படி நிக்க தான்
குணத்தாத ஓடியன், குணத்தாத ஓடியன்,
ஓ
திக்கோட குணத்தாரு டப்புனு.
திக்கோட குணத்தாத ஓடியன்.
ஆ
நான் கேட்டுப்பேன் சரியாண்டு வான்னு பேட ஓட்டு. ம் சரி.
ஜாலியாக முறைக்கினா இப்போ ரெண்டு விட்டு
இதுக்குள்ள இப்ப இந்த தோட்டங்கள் இல்லை போல என்ன?
இதுக்குள்ள தோட்டங்கள் இல்லடா, இதுக்குள்ள தோட்டம் செஞ்சதா என்ன?
ஏண்டா இல்லைன்றானா?
இதுக்கு பிறகு தான் இதுக்கு ரோட் போடுவாங்க பாரு.
ஏ
நாம பா
இந்த வீடியோவுக்கு பிறகு தான்.
ஏ நல்ல கச்சான் தோட்டம் சோளம் தோட்டம் இருந்துடா.
அது நடக்காத காரியம்.
சரி எது
எங்க
அது குரங்கு குரங்கு
இந்த அளவு சைஸ்ல இருக்கு.
இந்தியால குரங்கு அப்படித்தான். அந்த இந்த
பெருசா சின்னடா?
குரங்க
அது என்னடாப்பா
உதவிட விட
குரங்கு.
அங்க எவ்வளவு பெருசா இருக்கு.
குரங்க குரங்க
குரங்கு பெருசன்ற விட கலரா பாத்தியா? வெள்ளை குரங்கு.
ஓ வெள்ளை குரங்குன்ற பார்த்தா அக்கினியா போட்டு காய்க்கிறாங்க கிடக்கு என்ன கண்டா.
அதான் சொல்ல, குரங்க பாருன்னா முன்னுக்கு பாருங்க, அங்க பாக்காம.
சேடி அம்மாண்ட படிக்கிறேன்.
இங்க வார்.
எல்லாமே இல்லை மூவ மட்டும்.
ரைட் ஓகே, நாங்கள் இப்போ கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். என்ன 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 அக்கினியை விட்டு
என்ன வந்துட்டுனா வந்துட்டுனா
வந்தாச்சு வந்தாச்சுடா வந்தாச்சு, கட் பண்ணாத
வந்துட்டு இடத்துக்கு
ஒரு என்ன
தொடரு.
இந்தா
நான் மண்டை உண்டு நினைச்சு கல்யாணம்ன்ற மாதிரி நினைச்சு நீ யாழ்ப்பாணத்தை காட்டுறிய?
ஒன் நான் சொன்னேன் ஒன்றே இல்லை, ஆலமரமும் மலையும் தான் இருக்குது அங்கே.
ஆ
ஓ இது என்னண்டா அக்கா வந்து சேஞ்ச் பண்ணி எடுத்தான்னு சொல்லி எனக்கு இப்போ வரைக்கும் புரியலை. ஒவ்வொரு ஆசைகளையும் நாங்கள் நிறைவேற்றுவோம், அதுதான் எங்களோட வாக்கும் பேதமும். ரைட். இதில் வந்து சிறப்பம்சம் என்னன்னு சொன்னால் பூசை நாட்களில் வந்து நிறைய சாரைய போத்தல்கள் கொண்டு அடுக்குவாங்க. ஓ சாரைய போத்தல் மயம்.
பின்னேரம் நிற்பாங்க.
இப்போ கிட்டடியில் ஒரு பூசை கொண்டு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூற்றி ஐம்பது சாரைய போத்தல்.
உங்க பூஜையமாக்குறதா
ஓ முந்நூறு முந்நூற்றி ஐம்பது சாரைய போத்தலை ஊற்றுறாங்கடாப்பா.
என்னத்துக்கா மரத்துக்கு?
ஓ அந்த மலையில் ஊற்றி போட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி போட்டு கொடுப்பாங்க. ஆகல் வேணுமானாலும் வந்து வந்து குடிப்பாங்க அடுத்தடுத்து.
அதில் முதலே ஒன்று படுத்துருக்கு பார்த்தியில்ல?
ஊண்டாப்பா முதலான
அந்த அங்கே
எங்க
அங்கிட்ட கல்லுக்கு நேரம் அந்த அந்த பூக்கு வந்த இந்த முதல்ல இந்த
எங்க? ஓ
எது காணல என்ன வீடியோ எடுக்கிறாள் கண்டா தானே சரி.
முதல முதல
அதான் அடுத்த
முதல்ல இல்லையா?
முதல முதல முதலமை
அது கல்லு கட்டியாது. ஏ முதல்ல முதலாம் அப்பா அது ஆவடு படுக்கு
அது எது
அந்த
ஆவடு படு முதலான்.
முதல்ல அதான்
ஓ
உள்ளுக்க போகுது போ போட்டு
எங்க
இந்த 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 நான் இந்த உள்ள போன அந்த அந்த கரையில உண்டு,
கண்டு ஆ வராங்க உள்ளுக்கு வராங்க புதாயுது
அங்க
அதோட அந்த கரையில உண்டு படுக்கு என்ன வருங்க.
இந்த
அது இல்ல கரையில படுக்கு, அந்த கம்பு மாதிரி எடுக்கு.
அதுதான் நான் யோசிக்கேன். ஆனா அது முதலானோ
அங்க எந்த கரையில?
அந்த கரையில கம்பு மாதிரி எடுக்கு வெள்ளையா அந்த கரையில அங்க
ஓ
போற போற போற. ஆ
ஆ
சருகு முதல்ல என்ன உங்களை நேருக்கு பாருங்க. அந்த வடுக்கு ஆண்டது எங்களா பாக்கா இந்த வடுக்கு இந்த வடுக்கு
தேடுவா
அப்படியே பூட்டி திட்டிக்க வேண்டாம்.
இந்த ஆவடுது படுக்கு முன்னுக்கு இந்த எதிரியா பாருங்க.
அது சின்ன முதல்ல ஒன்றாங்க.
சருகு முதல்ல இந்த எதிரே கம்பு மாதிரி வடுக்கு
எங்கிற
சருகாம இருக்குன்னு தான் கேள்விப்பட்டுன்னு தருகு முதலையும் இருக்கேன்.
நீ யாரு?
விளையாட்டு.
ஒரு ஒன்று
சின்ன முதல்ல
இந்த அழகணும் முதல்ல ஆவணி அவடுக்கு கம்பு மாதிரி சின்ன துண்டு. ஐயோ இங்க வாங்கோ.
எதை சொல்ற நீ? ம்
அப்ப நானே காணல. இது அப்புறம் என்ன இதாட்டாம இதெல்லாம் என்னது நான் காய்க்கிறேன் ஒட்டு காய்க்கலடா.
அப்படி
முதல்ல முதுகு தெரியுது.
தலையொன்றும் காணையில.
அத்தா கிடக்குடா முதல்ல.
நான் அதை முதலே கண்டுட்டேன். நான் அதை முதலையா?
இல்லைங்க இறங்கி கடல இறங்கி ஆடுறேன்.
சின்ன முதலையா?
ஓ சின்ன ஆ சரி முதல்ல
ம் முழுக்க ஹேர் விட்றாங்க.
வாங்க மெதுவா
ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரங்கால் மண்டபத்துக்கு வந்துட்டோம். உண்மையிலேயே வந்து பாருங்கோ, நான் சொன்ன மாதிரி அந்த விழுதுகள் மாதிரி அது ஒவ்வொன்றும் மரம் மாதிரி வளர்ந்துருக்கு பாருங்க.
இறங்கி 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 வாங்க ஐயா.
அதெல்லாம் வந்து விழுதுகள்.
இப்போ நாங்கள் வந்து ஆயிரங்கால் மண்டபத்துக்கு வந்துட்டோம். உண்மையிலேயே நான் மண்டபம் என்று நினைச்சேன், பெரிய ஒரு மண்டபம் நினைச்சேன் நான். ஆனால் ஆயிரங்கால் விழுதுகள் என்றது வந்து இப்போ தான் எனக்கு இப்படி பார்க்க தான் தெரியுது. அந்த ஆலமரத்தின் விழுது, ஆலமரம் தானே இதுன்னு, ஆலமரத்தின் விழுதுகள் அதில் வந்து ஏறி பிடிச்செல்லாம் தொங்குவாங்க. அது இப்போ என்னென்னு சொல்கிறது, பெரிய மரமாகி இருக்குதுன்றதை இதெல்லாம் இப்படி கண்டுபிடிச்சி மெப்புண்டதில் கொண்டு வரலுக்கு வந்துட்டேன்னு சொன்னால் பெரிய ஒரு இதுதானே. என்ன
பெரியதுதான் வித்தியாசமாக நடக்கும் அண்ணா பூஜை எல்லாம்.
ஆ என்ன மாதத்தில் நடக்கிறது?
இல்லை மாதம் இல்லை, வெள்ளிக்கிழமை இல்லை நடக்கும்.
ஆ ஒரு வழியிலே நடக்குமையா? அப்போ இரவில் இது வரையிலாதோ
வரலாம் ஜான பிரச்சனை இல்லை.
அப்படியே.
கொஞ்சம்
ம் இப்போ பாருங்க, இப்போ என்னென்னு சொல்கிறது, நான் இந்த இடத்த பார்க்க எப்படி இருக்கு உண்மையாகவே ஒரு சொல்லி வேலை இல்லாத ஒரு அளவில் தான் இருக்குது பார்க்க. என்ன என்ன கவிதாஸ்,
எப்படியான ஒரு தோட்டம்
வெள்ளிக்கிழமையிலேட்டே நெஞ்சு மேலே குரங்கோல்லாம் நிற்கிது நிறைய. என்ன
ஓ உரங்கள்லாம் கண்டாடு.
குரங்கோல்கிட்ட பாதுகாப்புலான் இருக்குது அப்போ இது.
ஓ இந்த அந்த கட்டிருக்குதானே அந்த துணி மாதிரி அந்த பட்டு இதெல்லாம் வந்து அவங்க அந்த நேர்த்தி கடனுக்காக கட்டக்கூடிய சொன்னால் அவங்க வந்து அந்த சாரையை போத்தல் அப்படியான அந்த இதுகள் வச்சு அவங்க அந்த நேர்த்திகளை வந்து நிறைவேற்றுவாங்க.
ஓ எனக்கு ஆனால் இதை பற்றி தெரியலை. ஆனால் இதில் வந்து சொல்கிற கதை உண்மையாக பொய்யா அதையும் கவிதாசம் இந்த இடத்துல சேர்மதிக்கப்பட்டால் இந்த இடத்துல இப்போ எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து இப்போ மதம் பண்ணுறதுன்ட்டு இல்லை, எல்லாமே ஒரு மனம்தான்.
எனக்கு இதுன்ற விளக்கம் உண்மையாக தெரியலை. இப்போ நான் பொதுவாக தான் இந்த கதை சொல்கிறேன். இந்த மரத்தில் வந்து ஒரு இதை கட்டுறதால அதில் ஒரு நம்பிக்கையோட கட்டுறோம்னு சொன்னால் மனிதனுடைய நம்பிக்கை எப்படி என்றது எனக்கு தெரியலை. தெரிஞ்சால் எனக்கு ம மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஏண்டா ஒரு மர ஒரு மரம் ஒரு மனுஷனுக்கு நிழலை கொடுக்கலாம், நல்ல ஒரு இதை தரலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து நிறைய அற்புதங்களை செய்யுமான்றது எனக்கு தெரியாது, உண்மையாக தெரியலை. தெரியாதபடி தான் உங்களை நான் வந்து கேட்குறேன், எனக்கு தெரியலை. தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஏண்டா நான் இவ்வளோ தூரம் அக்காக்களோட வந்தது ஃபுல்லாக இந்த தமிழ் கலாச்சாரத்தை ஃபுல்லாக பார்க்கணுமென்று சொல்லி வந்தவங்க. வந்த இடத்துல நான் இப்படியான விஷயங்கள் பெருசாக எல்லா இடமும் போகிறது இல்லை, குறைவு. ஆனால் அப்படியான ஒன்றை வந்து பார்க்கும் அப்படியே இது இப்போ கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு மூ ரெண்டு பரப்பு அளவு ரெண்டு பரப்பு அளவு காணிக்கு மேற்பட்ட அளவில் இந்த விழுதுகள் இருக்குது. இதை வந்து நிறைய பேர் வந்து பார்வையிடுறதுக்கு வருவாங்க. இது கீழே வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது மலையாக இருக்குது. இங்கே குரங்குல பாருங்க, ஓடுது குரங்கு பாஞ்சு தோல்லையும் பாஞ்சு விட்டுரு மாக்கள். சி அதில் பழையிட்டு சொன்னது மாதிரி மலையாள மலை கீழே வந்து மலையா மலையாக இருக்குது. அதை வந்து ஃபுல்லாக எல்லாருமே வந்து பாருங்க, அதில் வந்து எத்தனையோ காயத்துக்கள் கட்டி இருக்கிறாங்க. எனக்கு அதை பற்றி தெரியலை. ஆனால் இந்த இடத்த வந்து நிறைய பேர் பார்க்க விரும்புவீங்கள். ஆனால் வார இடம் தூரமாக இருக்கும். சில பேருக்கு வந்து இந்த ரூட்டே தெரியாமல் இருக்கலாம். மற்ற வாகனங்கள் கொண்டு வர்றதுக்கும் சில பேர் வந்து கஷ்டப்படுவாங்க. இந்த ரோட் வந்து சரியான முறைக்கு இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டிக்கொள்கிறேன், இந்த இடம் இப்படி தான் இருக்குது. ஏன்னா இதை வந்து பார்வையிட வரணும்னு நினைக்கிற நீங்கள் எங்களுடைய வீடியோவில் வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா உண்மையிலேயே ஆயிரங்கால் விழுதுகள் என்று சொன்னால் அது எப்படி இருக்குமென்றதை, இந்த வெறும் ஆயிரங்கால் விழுதுகள்ன்றது வந்து வெறும் அந்த வேரில் இருந்து அப்படியே மரம் நிறைய மரங்களாகி இருக்குது. இதில் வேறு ஒன்றும் சொல்லப்போனால் எனக்கு தெரியல. ஆனால் இந்த இடத்த சேர்ந்தவங்களை கேட்டால் இந்த இடத்துல இருக்கிறது எப்படி என்ன மாதிரி இங்கிட்டு ஆட்கள் எவ்வளோ தூரம் நம்பி இந்த இடத்துல வந்து எவ்வளவு இந்த மரங்களுக்கு செய்கிறாங்கன்றதை வந்து ஆட்கள் இல்லாட்டியும் ஒரு உதாரணமாக காணக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு தரம் ஒரு ஆட்கள் வந்து ஒரு கட்டியிருக்கிறாங்க. எனக்கு அது என்னது காரணத்துக்காண்டு தெரியல. ஒரு ஒரு ஆட்களுடைய நம்பிக்கை அது என்ன, அவ்வளவுதான்.
இது வந்து இதில் விளக்கங்கள் அறியலையே, அதுக்கான ஒரு வயசு போன இது சம்பந்தமான விஷயம் தெரிஞ்சாண்டா அறியலாம். தெரியா ஏன்னா தெரிஞ்ச அளவு சொல்லியிருக்கேன்.
அறியலாம் அது
நீ அக்னியை விட்ட போதானே ஒன்று அதோட கண்டினியூ பண்ணுவோம்.
கண்டிப்பாக. ஓகே, இதை வந்து ஃபுல்லாக பார்த்துட்டீங்க. அதுக்குள்ளேயே வங்காளி ஒரு கட்டு மாதிரி ஒன்று கட்டி ஒரு செயல்பாடு ஒன்று இருக்குது. சரி, ஏன்னா இதை வந்து படியாக பார்த்துருப்பீங்க. காட்டினதுக்காகவும் உங்கள் நீங்கள் பார்த்ததுக்காகவும் நன்றி சொல்கிறேன். இனி அக்கினியாக்கிட்ட வீட்டை போயிட்டு இதை வந்து தவறாக எதுவுமே யாருமே வந்து நினைச்சு கொள்ள வேண்டாம். காரணம் வந்து நான் வந்து பெருசாக எதையும் நம்புறேன், அதான் உண்மை. அதனடியாக இந்த விஷயத்தில் எல்லாத்தையுமே வந்து என் சார்பாக நான் கதைச்சிருக்கிறேன். நம்பிக்கை நீங்கள் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நீ வந்து அக்னின்ற வீட்டை போயிட்டு மிச்சத்தை பார்ப்போம்.
ஓகே, அப்போ ஃபைனலாக வந்து அதோட வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இது இல்லை ரோடு அடுத்தല്ലോ. இல்லை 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 அதோட ஏரியா சிஏடியில் பாடுறாப்பா, இங்கே பாடுறா.
இது மெயின் இது மெயின்
ஏன் அது வாரண்டா அப்புறம் பாதுகாப்போ.
பாதுகாப்பு பாதுகாப்பு. ஓ, பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
நேற்று அவன் கதைச்ச வந்தான் வாரண்டா அப்போ கொடுத்துருக்கணும்.
சல்யூட் சல்யூட் அடிங்க. ஏய் ஆ சரியா மட்டங்கள் ஆமா கொண்டு
ஆறுங்களா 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 ஓமா.
சா இது ஒரு சந்தோஷம் தான் என்ன, இது லைஃப் கிடைக்காது.
உண்மைதான். இந்த வயசுலேருந்து அப்புறம் வளரக்கூடாது, அப்படியே இருந்துடணும்.
ஓ
அதான் இந்த வயசுலேருந்து வளரக்கூடாது. என்ன கவிதாஸ்
வளர்ந்தா சிக்கல், இப்படியே இருந்துடணும். கடைசி காலம் மட்டும் இருந்தா ஒரு சிக்கலும் இல்லை. ஆனா இந்த வயசும் சிக்கல், வீட்டை ஒத்த ஒன்று கூட மாட்டாங்க. கடைக்கு போயிட்டு வான்னு மட்டும் சொல்லுவாங்களே தவிர வேற ஒன்றும் கூட மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு வந்து அப்படி நின்றணும்.
அடிக்கல் அடிக்கல் வாங்கி வாங்கி போகிறதான். என்ன
ஓ எப்படியும் ஒரு பத்தொன்பது இருபது வயது கணக்கு
அக்கினின்ற வீட்டு பக்கம் திரும்ப வேன் ரீ போடுதேன்.
பாருங்கன்னு. அந்த போக்கு இருக்கா
ஹைவேல
ஓ
என்ன
முட்டுதா
அது முட்டை இல்லை. உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. அக்கினில வீட்டை போகிறேன்னு நினைச்சா உண்மையாக எனக்கு அழுகையும் வருது.
ஓய்
காட்டு அந்த இதை காட்டு, வீட்டு முட்டாங்க உண்டை உண்டை இப்போ லொறைய காட்டு.
முடக்கில் ரீ தான் நின்று போகுது.
முக்கியம் நிற்க வரியா பார் இல்லைங்க. எதுக்கு போய்த்தோ மண்ணேத்தை அடாடு முன்னோ காட்டு.
பாப்படு மோட்டோ
உண்மையிலே சந்தோஷம் இருக்கு. ஃபைனலாக வந்து அக்கினில வீட்டை வந்து தான்
பேக்க பேக்க விடு. இதனடா
அம்மா படி கொளுத்த போகிறாங்க அவ்வளோ எனக்கு.
ஓ நெருப்பா தான் கிடக்கா.
ஓ படி கொளுத்த தான் போகிறாங்க அவ்வளோ எனக்கு.
ஆமாம்
அக்கினி வேறாண்டாப்புல
அவனு அப்பாட்ட சொல்ல.
மெல்லாஜி அதை கண்டோன்னே சந்தோஷத்தை பாருங்க.
அது சந்தோஷம்னா
பொங்கி வழி இது சந்தோஷம்.
இது வந்து நினைக்கல, அது ஒரு சந்தோஷம். நான் அவங்க இதை இன்றைதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு.
வேண்ட விட்டே தான்.
அனுபவ பயிர்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இப்போ
அதை விட ஜதுவை கண்டோன்னே உண்மையில் எவ்வளோ சந்தோஷப்படுறாங்கன்னு.
இங்கே வேறு இதுவும் அப்படித்தான்,
இதுவும் அப்படித்தானப்பா, எல்லாரையும் வந்து நக்கி நக்கி வரவே இருக்கு தெரியுமோ.
இதுவும் கடும் பரவாயில்லை.
ஓஹோ
டாய்
சில்பா என்ன பேர்?
சில்பா
சில்பா சிம்பா
சிம்பா
சிம்பா கூப்பிட்றா. ஐயோ சிம்பா அங்கே போ. சிம்பா கடிக்காது உன்னோட வந்தோடியவா.
மேலே நினைச்சு ஏய் இதெல்லாம் எது வளர்க்குற செல்ல பிராணியர், எது வளர்க்குற செல்ல பிராணியர் நீங்கள் டைட்டில் ஒன்று அடிச்சு விடுங்க. உண்மையிலே நீங்கள் அன் அன்
எடுங்க.
ரைட்
இது முற பிளான் இல்லை, பின்னாலே முன்னாலே தான் தெரியுது. இந்த பிளாப்பில் சீசன் முடிஞ்சதப்பா இங்கே இல்லை, அந்த கையால் பிடிச்சி தூக்கக்கூடிய மே கிடக்குது.
பார்த்தீங்களா சிறப்பம்சத்தை பார்த்தீங்களா? அக்னி அக்னி விட்டு சிறப்பம்சம்.
கட்டை பழம்
ம்
இந்த சைஸ் தானே பழம்? ஆ ஆ அங்கே மேலே கிடக்குன்னு.
ஆ
அங்கே சீசன் முடி கிட்ட வந்துட்டு மரத்துல எல்லாம் பழம் இல்லை, அணைஞ்சு அப்படி வந்துட்டேன். இதை வந்து பார்த்தோன்னே ஒரு ஆசையாக்கு, இந்த மரங்களை பார்த்தோன்னே ஒரு ஆசையாக்களுக்கு அது இப்படி கீழே எல்லாம் தொங்க இன்னைக்கு ஆசையாக தான் கிடக்கு.
பிறகு ஆசையாக தான் கிடக்கு.
இங்கே ஓகே சரி, இப்போ நாங்கள் இந்த வீடியோட மினக்கடாமல் வந்தவங்களோட முருகா காய்ச்சி கொண்டேன்.
பலாமரம். ம்
அம்மாக்கள் அவையில் வந்திருக்கணும் தானே, அவங்களுடைய காய்ச்சி கொண்டேன்னு.
ஆ
டீங்க வா டீங்க பல பல பழம் எங்க பழப்பழம்
நீ தானே அவருக்கு விளங்கப்படுத்த, நீ அங்கே போயிட்டு நிற்கிறாப்பா.
இங்கே வா. இது என்ன மாதிரி பலாப்பழம்?
இது பப்பாளி.
பப்பாசியா?
ஓ
இது பப்பாசியா? நான் சாரி, நான் மட்டக்களப்புக்கு வந்தோன்னு மறந்துட்டேன். இது பப்பாசி. மேலே என்ன?
மேலே இருக்குது தேங்காய்.
தேங்காய்.
ஆ இதுதானே அவர்கள் இதுதானே அது எங்க
ஓகே ஓகே. ஆ ஆ ஓகே. பப்பாசினா இந்த முள்ளு முள்ளா கிடக்கு என்ன?
இதில் முதல்ல நிறைய காய் இருந்தது. அது சீசன் முடிஞ்சல்லோ, அப்போ ஃபுல்லாக பழுத்துட்டு.
இல்லை ம் அடைஞ்சாலே நிற்கிது மரம் என்ன?
ஓ வளர்ச்சி மரம் இங்கே நிறைய மரங்கள் உண்டது.
ம் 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 ம்
அப்போ இது குப்பை கூடங்கள்ல பண்ணு கூட நல்லா ரெண்டு மூணு மரத்தை வெட்டியாச்சு.
இது என்ன இனம்டா? அந்த கூழாம்பழம்னு சொல்லுவாங்களா? அப்போ
ம் அதில் இது வெறுக்கன் வெறுக்கன்
வெறுக்கன் வெறுக்கன்
வெறுக்கண்ணா இனிப்பா?
கூழம்பழம் இங்கே இல்லை இருந்தது இருக்கு இல்லை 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 இது வந்து வெறுக்கன்.
சியா இனிப்பான பழமாக இருக்குமையா?
ம் மணி இனிப்பு
சியா மணி இனிப்பா?
சாப்பிட்டா மணி மாதிரி இருக்கும்.
இங்கே தான் பார்த்தீங்களா? மணி இனிப்பா. மணி இனிப்புனா இல்லை தான் இருக்கும்.
பழம் இல்லைன்னு நினைக்கிறேன் இப்போ. ஆயத்தாங்கடா எல்லாம்.
ம்
ஆனால் நேற்று ஆஞ்சுண்டு போட சொன்னான்னு பார்ப்போமா இருக்கும் இல்லை.
சரி, இல்லாடி ஏழு ஏறி வெட்டுறான்.
இது பிஞ்சிக்காய் முத்தெல்லாம்
ம் இது என்னடாப்பா, இது பெரிய அன்பா கிடக்கு ஆக்களை விட.
இது டிஸ்கு.
போ டிஸ்க்கு அங்கே டிஸ்கோட வர்ற ஆடு.
உடைச்சி போட்டு ஒரு பேக் பண்ணி அப்படியே கொண்டு
சரி, அப்போ நாங்கள் இதை முடிச்சு கொண்டு பார்ப்போம்.
இனிப்பு தெரியுதோ?
சுவர் சந்தேகமாக இருந்தால் சாப்பிட்டு பார்.
இந்த பலாப்பழம் இந்த மாதிரி
சந்தேகமாக இருந்தால் சாப்பிட்டு பார், பார்த்து சொல்லு. என்ன கவிதாஸ், வாசத்தில் இனிப்பு தெரியுமா இல்லையா?
ஆ பாப்போம் என்ன கட்டம்.
சின்ன கட்டியாக தூக்குறா பாத்தி
பாப்போம், நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேண்ணா என்ன மாதிரி இருக்குன்னு.
இது என்ன அதுதான் ஒரு இதுக்கு போடுறது
What a sweet.
மைக்கு இந்த மைக்கு தான்
வீட்டை வந்த அப்புறம் இன்னும் சிக்கலாம் போயிட்டு. வீட்டை வந்த அப்புறம் நல்ல இனிப்பாக இருக்கு. என்ன வேற லெவல்.
எப்படி? அதான் பிலாப்பழத்தை மணந்து பார்த்து வாங்கணும்.
இந்த பலாப்பழத்தை
நல்லா இருக்கு, நல்ல இனிப்பு.
சொல்லு. ஆனால் அதை விட இதுதான் இனிப்பா. நான் இல்லை பழத்தில்
சரி ஓகே, எல்லா பழம் மான சாப்பிடுவா என்ன வாயன்.
ஓகே ஓகே சார், ரைட். அது சொல்ல தேவையில்லை, நான் மணந்து பார்த்து சொல்லிட்டேன்.
ம்
ஓகே.
வெற்றிகரமாக நாங்கள் வந்த அலுவல் வந்து முடிஞ்சுது. அதாவது அக்னியில வீட்டை வந்து பலாப்பழம் உங்களுக்கு கிட்ட தந்துருக்காங்க. அதையும் வேண்டி கொண்டு எங்களோட பயணத்தை வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். இப்போ வந்து நாங்கள் இன்னும் ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கிறதால வந்து பலாப்பழத்தையும் எடுத்துட்டு நான் கிளம்புறேன். நான் முடிச்சு கொள்ள என்ன தேன் பழம் தான் நல்லா இருக்கும்.
உண்மையிலே தே தேன் பழம் தான் பலாப்பழம் என்ன?
வேணுமெண்டா இதையும் ஒரு வீடியோவாக எடுத்து போடுவார் நான் காலை போக்கு
ம் கண்டிப்பாக.
என்று சொல்லி கொண்டு நான் முடிச்சு கொள்கிறேன். அவசரமாக நான் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் அப்படி வந்து முடிச்சு கொள்வேன்.
மட்டக்களப்புலேருந்து கவிதாஸ் கொண்டு வந்த விழாப்பழம்.
ஓகே.
சரியா?
ஓ.
ஓகே, இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து நீங்கள்.